இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி AI உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல.
சாமிநாத கிழவர் பழைய கதைகளையெல்லாம் மிகத் தெளிவாகச் சொல்லக்கூடியவர். அவருக்கு தங்களுடைய கூட்டம் கடந்து வந்த கதைகள் எல்லாம் தெரியும் என்ற நம்பிக்கை இந்த ஊர் மக்களிடம் இருந்தது. இந்த ஊருக்கு இந்த மக்கள் வைத்த பெயர் தமிழ் பட்டணம். நாம நமக்கு என்ன பெயர் வச்சுக்கொண்டாலும் வெளியே இருப்பவர்கள் நமக்கு வேறு பெயர் வைப்பது இயல்பாகிவிட்டது. அதனால் வெளியூர் ஆள்கள் இதை அறவாடு பட்டணம் என்று அழைப்பார்கள். இந்த உலகம் ஒரு காலத்தில் மிக நாகரீகமாக இருந்ததாக பல கதைகள் உண்டு. ஆனால் எப்படியோ அது அழிந்துவிட்டது. சாமிநாத கிழவர் நாகரிக உலகம் அழிந்ததற்கும் ஒரு கதை சொல்லுவார். மூள பிதுங்கின மனித பயல்கள் வெடிக்கிற குண்டுகளை தயார் செஞ்சு ஒருத்தர் மேல ஒருத்தர் போட்டு அழிஞ்சு போயிட்டானுங்க என்று சிரித்துக்கொண்டே சொல்வார் சாமிநாத கிழவர். இந்த ஊரை அழிந்து போன உலகத்தின் மிச்சத்திலிருந்து தமிழ் ஆள்கள் எல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து உருவாக்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த ஊரை உருவாக்கியவர்கள் 5 நபர்கள். இந்த ஊரின் 4 பக்க எல்லையிலும் அந்த 5 நபர்களின் பெயர்கள் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன. முருகன் சிவசமயம், அமீர் இஸ்லாமிய சமயம், அந்தோணி விவிலிய சமயம், ஆண்டாள் வைணவ சமயம், ஐயனார் ஆதி சமயம் என்று அவர்கள் பெயருடன் அவர்கள் சமயமும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவர்களுக்கு சமயம் வேறாக இருந்தாலும் மொழி தமிழ்தான். அதனால்தான் 5 நபர்களும் சேர்ந்து இந்த தமிழ் பட்டினத்தை உருவாக்கி விட்டார்கள். இந்த தமிழ் பட்டணம் ஒரு பெரிய மலையின் அடிவாரத்தில் இருக்கிறது. அந்த மலை ஐவர் மலை என்று அறியப்படுகிறது. அதாவது 5 சமயங்களுக்கும் வழிபாட்டுத் தலங்கள் உள்ள மலை அது. சிவன் கோயில், மசூதி, தேவாலயம், திருமால் கோயில், ஐயனார் கோயில் என்று 5 சமயங்களுக்கும் கோயில் உள்ளது. இந்த கோயில்களைத் தவிர வேறு எங்கும் கோயில் கிடையாது. இந்த ஊரில் இருப்பவர்கள் எந்த காரணத்தைக் கொண்டும் வேறு கோயில்கள் கட்டக்கூடாது என்ற விதியும் இருக்கிறது. இந்த மலையிலிருந்து ஒரு ஆறு உருவாகி ஓடுகிறது. அதற்கு பேர் காவேரி என்று வச்சுள்ளார்கள் இந்த ஊர் மக்கள். 5 பெரிய நீர் உருளைகளை வைத்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த மின்சாரம் சில குறிப்பிட்ட தேவைகளுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இதை எங்கிருந்து தொடங்குறதுன்னு தெரியல. ஆனாலும் உங்களுக்கு புரியும்படி சொல்றேன். இது வள்ளி பொண்ணை பத்தின கதை. அவ சாதாரணமான பொண்ணு கிடையாது. அவளும் இந்த தமிழ் இனத்துல பிறந்த வீரியமான பொண்ணு. தமிழினம்னா சாதாரணம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது பெரிய அழிவையெல்லாம் பார்த்த இனம். ஆனாலும் இன்றும் வாழுகின்ற ஓர் இனம் நம்ம தமிழினம் என்று இப்படிதான் எப்போதும் ஒரு நபரை பற்றிய கதையை சொல்ல ஆரம்பிப்பார் சாமிநாத கிழவர். ஒரு கதையை நாம ஏன் வழி வழியா சொல்றோம்னா, நம்ம மக்கள் கூட்டத்தோட வரலாறை நாம மறக்கக்கூடாது. நம்ம வரலாறு தான் நம்ம ஒன்னா வச்சிருக்கோம்.
புரியுதா பொடிசுகளா என்று கதையின் மத்தியில் கோர்வை இல்லாமல் பேசி எங்களை பார்த்துச் சிரிப்பார் சாமிநாத கிழவர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ஆலமரத்தடியில் இந்த ஊரின் சிறுவர்களான நாங்கள் எல்லோரும் ஒன்றாக கூடி வந்து உட்காருவோம். கிழவர் சரியாக உச்சிப்பொழுதில் ஒரு சுரைப்புருடையில் பனைமரத்துக் கள்ளை ஊற்றி நிரப்பிக் கொண்டு ஆலமரத்தடியில் உள்ள அந்த மேடையில் வந்து உட்கார்ந்து விடுவார். நாங்கள் எல்லோரும் கூடியதும் கதை சொல்லத் தொடங்கி விடுவார். வள்ளி பொண்ணு என்னோட பூட்டன் காலத்துல வாழ்ந்த காட்டெருமையை வேட்டையாடும் வேடுவ கூட்டத்தை சேர்ந்தவ. இந்த ஐவர் மலையில இப்பவும் அந்த வேடுவர் மக்கள் இருக்காங்க. நம்ம 5 சாமி கோவில்களில் திருவிழா நடந்தா இந்த வேடுவ மக்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கப்பட காரணமே இந்த வள்ளி பொண்ணுதான் என்று சொன்ன கிழவர் சுரைப்புருடையிலிருந்து ஒரு மடக்கு கள்ளை குடித்தார். கண் கொட்டாமல் நாங்கள் அவரை பார்த்துக் கொண்டிருந்தோம். இந்த வேடுவ கூட்டம் நம்ம ஊர்ல இருந்து வேட்டையாடும் குணம் கொண்ட ஆள்களால உருவான கூட்டம்தான். இந்த ஐவர் மலைக்கு அந்த பக்கம் காட்டெருமைங்க, புலி சிங்கம்னு பல விலங்குங்க இருக்கு. நமக்கு ஊர்காவல் ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அது மாதிரி மலைக்கு அந்த பக்கம் இருந்து மிருகம் ஏதும் இந்த பக்கம் வராம பார்த்துக் கொள்வது நம்ம வேடுவ மக்கள்தான். நம்ம ஊருக்கு வடக்கால நிறைய ஊருங்க இருக்குது. இப்ப எப்படி வணிகம் பண்ண நம்ம ஊரார் வெளியே போறாங்களோ அதே மாதிரி தான் அப்பவும். இங்க இருந்து 4 யோசனை தூரத்துக்கு அப்பால ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலைக்கு அப்பால ஒரு கொள்ளையர் படை 500 பேரோட உருவாகி இருந்ததாம். அந்த கொள்ளையர் படை தன் வழியில இருக்கிற ஊரையெல்லாம் அழிச்சுக்கிட்டே வந்ததாம். அந்த கொள்ளை கூட்டத்திடம் மாட்டிய மக்கள் எல்லோரும் அடிமைகளாக பிடிக்கப்பட்டு வடக்கே இருந்த அடிமை நகரத்திற்கு விற்பனை செய்யப்பட்டாங்களாம் என்று சொன்ன கிழவர் கதையை கொஞ்சம் நிறுத்தினார். மீண்டும் கதையை சொல்லத் தொடங்கினார் கிழவர். இன்னும் 15 நாளுல அந்த கொள்ளையர் படை நம்ம ஊருக்கு வரப்போகுதுன்னு நம்ம ஊரார் அச்சப்பட்டாங்க. அதுக்கு முன்ன ஏற்பாடு 50 வீரர்களை தயார் செஞ்சாங்க நம்ம மக்கள். 50 பேரை வச்சு எப்படி 500 பேரை எதிர்த்து சண்டை போடுறதுன்னு ஒரு குழப்பமான நிலை அன்னைக்கு. அப்பதான் மலையில நாடோடியாக வேட்டையாடி வாழ்ந்து வந்த வள்ளி பொண்ணு என்பவள் மலையிலிருந்து இறங்கி வந்தா. அவ ஒரு மகாராணி மாதிரி நடந்து வந்தாளாம். ஆட்டுத்தோலால் செய்யப்பட்ட கால் சட்டையும் மேல் சட்டையும் அணிந்திருந்தாளாம். அவளோட தோள்பட்டையில காட்டெருமையைச் சுடும் நீண்ட குழல் துப்பாக்கியை மாட்டியிருந்தாளாம். ஒரு கையில இரட்டை குழல் வேட்டை துப்பாக்கி ஒன்னு இருந்ததாம். அவளோட இடுப்பு பட்டையில் துப்பாக்கி ரவைகளை மாட்டியிருந்தாளாம். அவளுக்கு வயசு 20 தான் இருக்குமாம். ஆனால் அவளுக்கு பெரும் உடம்பு. அவள் நடக்கும்போது காட்டெருமை தோலில் செய்யப்பட்ட அவளோட காலணி யானை நடக்கிற மாதிரியான அச்சை நிலத்துல உருவாக்கிச்சாம். இந்த ஆலமரத்தடியில்தான் ஊராரையெல்லாம் கூப்பிட்டு அவ பேசினாளாம் என்று சொன்ன கிழவர் மேடையிலிருந்த பானையிலிருந்து கொஞ்சம் தண்ணீரை குவளையில் அள்ளி பருகினார்.
தொண்டையை ஒருமுறை சரி செய்து கொண்டு மீண்டும் கதையை தொடங்கினார் கிழவர். அந்த நேரத்துல நம்ம ஊரார் நம்ம ஊரை விட்டு வேட்டையாடும் குணத்தால மலையில போய் வாழும் வேடுவ மக்களை நம்ம ஊரோட நல்லது கெட்டதுல சேர்த்துக்கிறது இல்ல. அதனால வள்ளி பொண்ணு நம்ம ஊரார்கிட்ட தன்னோடு 10 வீரர்களை அனுப்பினா அந்த கொள்ளையர் படைய தன்னால் தடுக்க முடியும்னும் அதற்கு கைமாறாக வேடுவ மக்களையும் இந்த ஊரின் ஒரு அங்கமாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். அதாவது அந்த கொள்ளை கூட்டத்தை தடுக்க தான் உதவுவதா சொன்னான். ஆனா ஊரார் வள்ளி பொண்ண ஒரு பொருட்டா எடுத்துக்கல. வெறும் 10 பேரை வச்சு எந்த ஒழுங்குமுறையும் அறியாத இந்த பருவப்புள்ள ஒரு கொள்ளை கூட்டத்தை தடுக்க போறாளான்னு சந்தேகப்பட்டாங்க. நம்ம ஊரார் வள்ளி பொண்ண குறைச்சி மதிப்பு போட்டு விட்டாங்க. நம்ம ஊரார் அவகிட்ட 10 பேரெல்லாம் அனுப்ப முடியாது, நீயே வேணும்னா அந்த கூட்டத்தை தடுக்க முடியுமான்னு பாரு. நீ ஒருவேளை அந்த கூட்டத்தை தடுத்துட்டா வேடுவ மக்களை எங்கள் ஊரின் ஒரு அங்கமாக சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. வள்ளி பொண்ணு பின்வாங்கி போகல. அவ மட்டும் தனியா அந்த கொள்ளை கூட்டத்தை எதிர்கொள்ள போனான். என்ன செஞ்சா தெரியுமா? ஒரு மாசத்துக்கு தேவையான உப்பு கண்டம் வாங்கி அது ஒரு பையில பத்திரப்படுத்திக்கிட்டா. துப்பாக்கி ரவைகளை நிறைய சேகரித்து எடுத்துக்கொண்டா. அவகிட்ட 2 பூத கண்ணாடி இருந்துச்சு. கால்நடையாவே வடக்கு நோக்கி கிளம்பிட்டா. மொத நாள் பயண முடிவுல அவளை யாரோ பின்தொடர்றாங்க அப்படின்னு ஒரு அவ கண்டுபிடிச்சிட்டா. அது வேற யாரும் இல்ல, இந்த கதையில முக்கியமான ஆளான கரீம் என்ற 10 வயசு பொடியன். வள்ளி பொண்ணு ஊரார்கிட்ட பேசியதையெல்லாம் கேட்டு ஒரு ஆர்வத்துல இவ பின்னாடி வந்துட்டான். அந்த கரீமை அங்கிருந்து விரட்ட முயன்று பார்த்தா. ஆனா அவன் இவ எப்படி அந்த கூட்டத்தை எதுக்க போறான்னு பார்த்தே தீருவேன்னு அவளை விடாம தொடர்ந்து போனானாம். மொத 2 நாள் அவனை துரத்த பார்த்தாள். ஆனா முடியல. 3ஆம் நாள் தன் பண்டங்களை தூக்கி வர அவனை பயன்படுத்திக்கிட்டாளாம். 7 நாள்க பயணம் செஞ்சு வடக்கு மலைக்கு வந்து சேர்ந்தாங்களாம் 2 பேரும். நல்ல உயரமான மலையாம் அது. அதுல ஏறி வடக்கு பக்கமா வந்து பாறை நிறைஞ்ச பகுதியில் காட்டெருமைய சுடும் துப்பாக்கியை பயன்படுத்த தோதான இடத்தை கண்டுபிடிச்சு வள்ளி பொண்ணும் கரீமும் தங்கள் பொருட்களை வைத்தார்களாம். இந்த கரீம் தான் நாம வள்ளி பொண்ண பத்தி தெரிஞ்சுக்க காரணம். அவன் வழியா வந்த கதை தான் இது. வள்ளி பொண்ணுக்கு துப்பாக்கிகள் பத்தி நிறைய தெரியுமாம். ஒரு துப்பாக்கியை அக்குவேராக ஆணிவேராக பிரிச்சு திரும்ப கச்சிதமா பூட்டி விடுவாளாம். அந்த மலையில தான் கரீமுக்கு வேட்டை துப்பாக்கியை எப்படி பயன்படுத்த வேணும்னு அவ சொல்லி கொடுத்தாளாம். தன் மரணம் வரைக்கும் வள்ளி பொண்ணுடைய வேட்டை துப்பாக்கியை தன்னுடனே வச்சிருந்தானாம் இந்த கரீம். ஒரு நாள அந்த மலையில ஒரு மான வள்ளி பொண்ணு வேட்டை துப்பாக்கியை வச்சு வேட்டையாடினாளாம். அந்த மானோட ஒரு கால் சப்பைய நெருப்புல நல்லா சுட்டு அப்படியே சாப்பிட்டாளாம். அந்த ராபொழுதில் நெருப்பின் வெளிச்சத்துல அவள் மான்கறியை சாப்பிடும் விதம் ஒரு அசுர தேவதைய பாக்குற மாதிரி இருந்துச்சாம். வள்ளி பொண்ணுக்கு வெள்ளை மனசுன்னு கரீம் சொல்லியிருக்கிறான். ஏன்னா அவன் பத்திரமா இருக்கானான்று ராவில் பல முறை எழுந்து பார்ப்பாளாம். அந்த மலையில் இருந்த சில நாள்களிலேயே வள்ளி பொண்ணு கரீமிற்கு ஒரு அக்கா போல தெரிஞ்சாளாம். வள்ளி பொண்ணுக்கு இப்போது யாரும் கிடையாதுனும், அவள் அப்பன் இறந்து ஒரு வருஷம் ஆகி போச்சுனும் அந்த மலையில இருந்தப்பதான் கரீம் தெரிஞ்சுக்கிட்டானாம். அதனாலதான் தன் வேடுவ மக்கள் இந்த ஊரோடு நல்லது கெட்டதில் கலந்து கொள்ள வேணும் என்ற ஆசை வள்ளி பொண்ணுக்கு வந்திருக்கிறதுன்னு கரீம் தெரிஞ்சுக்கிட்டானாம். கொள்ளையர் படை வடக்கே வருகிறதா என்று தினமும் பூத கண்ணாடியில் பார்த்தபடி அந்த மலையில நாட்களை கழிச்சாங்களாம் இரண்டு பேரும் என்று தொடர்ச்சியாக சொன்ன சாமிநாத கிழவர் கதையை கொஞ்சம் நிறுத்தினார். நாங்கள் எல்லோரும் மிக ஆர்வமாக கிழவரை பார்த்தோம். அவர் சுரைப்புருடையை எடுத்து பனங்கள்ளை மீண்டும் ஒரு மடக்கு குடித்தார். கிழவர் மீண்டும் கதையைத் தொடர்ந்தார். 7 நாள் கழிஞ்ச பிறகு வடக்கே அந்த கொள்ளையர் படை புற்றீசல் போல குதிரைகளில் வந்தார்களாம். அத பார்த்த வள்ளி பொண்ணு கரீமிடம் ஒரு பூத கண்ணாடியை கொடுத்தாளாம். அதன் மூலம் தூரத்தில் தெரியும் கொள்ளையர்களை அவன் பார்த்தானாம். பிறகு ஒரு பூத கண்ணாடியை காட்டெருமையைச் சுடும் நீண்ட குழல் துப்பாக்கியில் பொருத்தி தரையில் நீண்டு படுத்து துப்பாக்கியை தரையில் கச்சிதமாக வைத்தாளாம். ஒரு துப்பாக்கி ரவையை எடுத்து அந்த துப்பாக்கியில போட்டு குறி வச்சாளாம். 2 மைல் தூரத்திற்கு அப்பால் தெரிந்த கொள்ளையர் படையை கச்சிதமாக பார்த்தாளாம். அப்போது டப் என்ற துப்பாக்கி முழங்கும் ஒரு சத்தம் கரீமின் காதுகளில் கேட்டதாம். அவனுடைய பூத கண்ணாடியில் ஒரு கொள்ளையன் குதிரையிலிருந்து சரிந்து தரையில் விழுவதை பார்த்தானாம். கரீம் மிரண்டு போய் வள்ளி பொண்ணை திரும்பி பார்த்தானாம். வள்ளி பொண்ணு வேகமாக முதல் துப்பாக்கி ரவையின் வில்லையை வெளியே தள்ளிவிட்டு அடுத்த ரவையை துப்பாக்கியில் திணித்தாளாம். அடுத்த டப் என்ற சத்தம் கேட்டபோது அடுத்த கொள்ளையன் தரையில் சரிந்தானாம். அதற்கு அடுத்த டப் சத்தத்தில் அடுத்தவன் காலி. மின்னல் போல் துப்பாக்கி ரவைகளை துப்பாக்கியில் துருத்தி கொள்ளையர் கூட்டம் சுதாரித்து விலகிப் போக முயலும் முன்பாக 25 பேரை கொன்றுவிட்டாளாம் வள்ளி பொண்ணு. 2 மைல் தூரத்திற்கு அப்பால கொள்ளையனுங்க குதிரையை திருப்பிக் கொண்டு மறைவிடம் தேடி முடிக்கும் முன்பாக மொத்தமாக 50 பேரை கொன்றுவிட்டாளாம் வள்ளி பொண்ணு. கொல்லப்பட்ட கொள்ளையர்களின் குதிரைகளை அடுத்தடுத்து குறிவைத்து கொன்றுவிட்டாளாம். ஏன்னா குதிரைகள் புதிய கொள்ளையர்களுக்கு வாகனமாகிவிடக் கூடாது என்று அவள் நினைத்தாளாம். இந்த வள்ளி பொண்ணு மாபெரும் அசுர தேவதை என்பதை கரீம் புரிந்து கொண்டானாம். அடுத்த கட்டமா அவ அந்த மலையின் வெவ்வேறு பகுதிகளில் போய் நின்று மறைந்து நிற்கும் கொள்ளையர்களை பார்க்க முடிகிறதா என்று பார்த்து அவள் துப்பாக்கியின் கண்ணில் படும் கொள்ளையர்களை எல்லாம் கொன்றாளாம். அன்று மட்டும் அவள் செய்த மனித கொலைகள் 100, விலங்கு கொலைகள் 80. இது போன்ற ஒரு மோசமான இழப்பை அந்த கொள்ளை கூட்டம் எதிர் கொண்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க திரும்ப இந்த பக்கம் வரவே இல்லை, ஒரே ஒருத்தனைத் தவிர என்று சொன்ன கிழவர் கதையை நிறுத்தினார். இந்த பக்கம் வந்த அந்த கொள்ளையன் யார் என்று தெரிந்து கொள்ள நாங்கள் ஆர்வமாக கிழவரை பார்த்தோம். அவர் கதையை தொடர்ந்தாரு. அடுத்த 2 நாள் அந்த மலையிலேயே திரும்ப கொள்ளையனுங்க வர்றாங்களா என்று பார்த்தபடி வள்ளி பொண்ணும் கரீமும் இருந்தார்களாம். ரா பொழுதில் வள்ளி பொண்ணு தூங்காம காவல் இருந்தாளாம். ஒரு நாள் விடியும் போது ஒரு சத்தம் கேட்டு கரீம் விழித்து எழுந்தானாம். அவன் பார்த்த காட்சி, வள்ளி பொண்ணு தரையில் கிடக்க அவள் ஆட்டுத்தோல் உடையை கிழித்துக் கொண்டு ஒரு கத்தி அவள் மார்பில் இறங்கியிருந்ததாம். அந்த கத்தியை அவள் மேலிருந்தபடி ஒருவன் அழுத்திக் கொண்டிருந்தானாம். வள்ளி பொண்ணு அந்த கத்தியை தடுத்துக் கொண்டிருந்தாளாம். கரீம் சட்டென்று வேட்டை துப்பாக்கியை எடுத்து அவன் தலையை குறிவச்சு சுட்டானாம். அவன் தலை குமட்டி பழம் போல் சிதறியதாம். ஆனால் எல்லாம் கைமீறிய நிலையாகிவிட்டதாம். வள்ளி பொண்ணு அருகில் கரீம் போய் பார்க்கும்போது அவள் உயிருடன் இல்லையாம். அந்த ஒரு கொள்ளையனும் திரும்ப வராமல் போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்று சொன்ன கிழவர் கதையை நிறுத்திவிட்டார். அவ்வளவுதானா என்று நான் கேட்டேன். அதுக்கப்புறம் கரீம் நம்ம ஊருக்கு வந்து நடந்ததை சொன்னானாம். வேடுவ மக்களுக்கு நம்ம ஊர்ல உள்ள நல்லது கெட்டதுல பங்கு கிடைச்சது. இன்றும் காட்டெருமை துப்பாக்கிக்கு பயிற்சி கொடுப்பது நம்ம வேடுவ மக்கள் தானே. வடக்கிருந்து தெக்க வரவனுக்கு எப்போதும் பயம் இருக்கணும். நாம மிக எளிதா விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொன்ன சாமிநாத கிழவர் மெல்ல எழுந்து போய்விட்டார். எனக்குத்தான் வள்ளி பொன்னை நினைத்து வருத்தமாக இருந்தது. நீண்ட குழல் துப்பாக்கியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வள்ளி பொண்ணு நினைவுக்கு வந்தாள். கரீம் எங்கே, எப்படி சிறந்து போனார் என்று கேட்கவில்லையே என்று எனக்கு தோன்றியது. சாமிநாத கிழவரை திரும்ப பார்த்தால் கேட்க வேண்டும் என்று இருக்கிறேன். என்னோட பேர் சொல்ல மறந்துவிட்டேன் பாருங்களேன். என்னோட பேர் ஆரோன்.